Hello friends, welcome to Thiha Vlogs. இன்றைக்கி நம்ம vlogல வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளி சாப்பாடு வந்து நம்மள ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசி இல்லாமல் நொய் அரிசி, அதாவது குருணை அரிசியில் வந்து எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி ஈஸியாக செய்யலான்றதை உங்களுக்கு அழகாக ஷோ பண்ணி காட்டுறேன். வாங்க வீடியோ கொடுக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கலாம். இந்த அரிசி வந்து நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம், ஓகேங்களா? ஸோ குக்கரில் ஒரு விசில் விட்டாலே போதும் குருணை அரிசி. ஏன்னா குருணை அரிசின்றதே வந்து பொடுசு பொடுசாக இருக்கிற அரிசி தான், அதாவது உடஞ்ச அரிசின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம நிறைய விசில் வைக்கணும், ரொம்ப நேரம் தம் போடணும், இதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக தாளிச்சிட்டு நார்மலாக நீங்கள் ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். வாங்க பார்க்கலாம். பாஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேன் சூடான உடனே நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லெண்ணெய்.
நீங்கள் ஆயில் இந்த ஆயில் அந்த ஆயில்லாம் இல்லை, நீங்கள் இந்த சாப்பாட்டுக்கு எந்த ஆயில் வேணால் யூஸ். ஸோ நமக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு, ஏலக்காய், பட்டை சொல்லிட்டேன். அண்ட் உங்கள்கிட்ட வேறு என்ன ஸ்பைசஸ் இருந்தாலும் அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சாப்பாடுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா ஒரு மாதிரி இதோட ஃப்ரேக்ரன்ஸ் அதிகமாகிடும், தக்காளியோட டேஸ்ட் கம்மியாயிடும். ஸோ நம்ம வந்து எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக பச்சை மிளகா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகா போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் ஸோ இதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் தக்காளியை விட ஒரு 2 வெங்காயம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு 5 தக்காளி எடுக்கிறீங்கன்னா 3 வெங்காயம் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வந்து நல்லாவே கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும்.
சரி. ம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, அது வதங்கட்டும். அந்த கேப்பில் நான் ஜஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன். இப்போது குருணை அரிசினா என்னென்னு பார்த்தீங்கன்னா நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அது ஒன்றுமே இல்லை, நம்மளோட அரிசியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பாதியமாக உடையிற அரிசியை தான் வந்து குருணை அரிசி, அது வந்து நொய் அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசியில் வந்து தக்காளி சாப்பாடு, வெரைட்டி ரைஸஸ் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நெய் கிச்சடி தான் செய்வாங்க அப்படின்றது மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து லெமன் சாப்பாடு செய்யலாம், தக்காளி சாப்பாடு செய்யலாம், பிரியாணி மாதிரி செய்யலாம், எல்லா வெரைட்டி ரைஸுமே செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35 ருபீஸ்க்குள்ளே தான் 1 kg rice இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்ல அரிசி வாங்கிலாம் சாப்பிட முடியாது. ரேஷன் அரிசி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து இன்கேஸ் அவங்களால 60 ரூபா 70 ரூபா கொடுத்து அரிசி வாங்க முடியலனாலும் இந்த அரிசி வாங்கி செய்யும் பொழுது அவங்களுக்கு அதுக்கான டேஸ்ட்டும் கிடைக்கும், அதுக்கான ஃபில், அதாவது நாங்களும் நல்லதாக சாப்பிட்டோன்ற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லிங்கும் கிடைக்கும்.
ஸோ அதனால் வந்து இவங்க தான் சாப்பிட்ணும் அவங்க தான் சாப்பிட்ணுன்ற எந்த விதமான கம்பேரிசன்ஸும் இங்கே கிடையாது. இந்த அரிசி நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெங்காயம் வந்து நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதங்கிருச்சு, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் மிளகாத்தூள் காரம் ஆட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ வந்து மிளகாத்தூள் போடாமல் தான் செய்ய போகிறேன். ஏன் நான் எல்லா டிஷ்ஷஸுமே மிளகாத்தூள் போடாமல் பச்சை மிளகா போட்டு செய்கிறேன்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அக்கா பாப்பா இருக்கா, அவள் வந்துட்டு காரம் சாப்பிட மாட்டா. ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நான் செய்கிறேன். ஸோ நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள்னால் வெறும் மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அவள் இருக்கிறதுனால நான் அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணாமல் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு பதில் நம்ம கலருக்காக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? வாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணி, சாரி மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கனாலே இந்த மாதிரி வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நான் சொன்ன மாதிரி தான் வெங்காயத்தை விட ரெண்டு தக்காளி வந்து நீங்கள் அடிஷ்னலாக அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா தான் தக்காளி சாப்பாடு வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் ஜூஸி கன்சிஸ்டன்சிக்கு வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் எண்ணெயில் நீங்கள் கிளறி விட்டுட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுவே வெந்து ஜூஸி கன்சிஸ்டன்சி மாற ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிற குருணை அரிசி. பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ புதுசு புதுசாக இருக்குன்னு. இது நீங்கள் வந்து முன்னாடி ஊற வைக்கணும், இல்லைனா வந்துட்டு இது கழுவி எல்லாமே எடுத்து வைக்கணும்லாம் இல்லை. நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி நீங்கள் வந்து போட்டுட்டு ஒரு விசில் விட்டிங்கனாலே டக்குன்னு வெந்துடும் அந்த அரிசி. ஓகேங்களா? ஸோ இது தக்காளி வதங்கிறதுக்குள்ளே கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அடுத்த அரிசி தான் போட போகிறோம், அதனால தான். ஓகேவா? இப்போ நம்ம அரிசி வந்து கழுவி வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து வதங்கிடுச்சு, பார்த்திங்கனாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி நான் கழுவி கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் கூட இருக்காது. ஸோ நான் வந்து ஊரெல்லாம் வைக்கல, டேரெக்டாக வந்து கழுவுன உடனே போய் ஆட் பண்ணுறேன். நம்ம அரிசியை போட்டு ஒரு கிளறி மட்டும் விட்டுக்கலாம்.
விட்டுட்டு நம்ம கையோடு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணியோட அளவு ரேஷியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து அரிசிக்கு வந்து என்ன வைப்போம், 1:2 வைப்போம். அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் வந்து தண்ணி வைப்போம். சேம் அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் தண்ணி வந்து சின்ன அரிசி பொடி அரிசின்றதால கம்மி பண்ணணும்லாம் கிடையாது. ஏன்னா இது நல்லா பெருகும் இந்த அரிசி. அதனால நீங்கள் யூஸ்வலாக 1க்கு 2 வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் வந்து 1க்கு 2.25 கூட வைக்கலாம். நான் இப்போ இதில் எவ்வளோ ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா 4 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் அரிசிக்கு 8.5 கிளாஸ் தண்ணி வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து தண்ணி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். வாஷ் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். லைக் எப்படின்னா, எப்போவுமே தண்ணி ஊற்றின உடனேவே நம்ம வந்து விசில் போட்டுறக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு எப்போ எவ்வளோ நேரம் ஆகுன்ற அப்ராக்சிமேஷன் டைம் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதுவே நீங்கள் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தம், அதாவது விசில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 5லேருந்து ஒரு 8 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு விசில் வந்து கம்பல்சரி வந்துடும். இந்த அரிசிக்கு நம்ம ஒரு விசில் தான் விட போகிறோம். ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இது தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் விசில் போடுறேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதான் சொல்கிறேன், இதை நம்ம சொல்ல வேணாம், அப்படியே போட்டுடலாம். இப்போது நம்மளோட அரிசி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், குழையவும் செஞ்சுருக்காது. அட் the same time நம்மளுக்கு வந்து வேகாமலும் இருக்காது. பார்த்திங்கன்னா நல்லா நார்மலாக எப்படி ஒரு நார்மல் அரிசி வேகுமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அரிசி வந்து நம்ம வடித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு, இந்த மாதிரி தாளித்த சாப்பாடுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு 5 கிலோ அரிசி அது இது செய்யணுன்றதுக்காகவே நீங்கள் வாங்கி வைப்பீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நம்ம வந்து எங்கள் அக்கா பாப்பா கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம சாப்பாடு வந்து போட்டுட்டு வந்துட்டோம். இப்போது எங்கள் அக்கா பாப்பாவுக்கு வந்து நான் ஊட்ட போகிறேன். நீங்களே அவள் என்ன சொல்கிறான்னு கேட்குங்க.
சுடும்.
சூடு ஆறிடுச்சு, சூடு ஆறிடுச்சு.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டுட்டு சொல்லு. உடனே நல்லா இருக்குன்னா.
நல்லா இருக்கா? சாப்பிடலாமா? ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது சித்தி, சூப்பராக இருக்குது.
இப்போது நம்மளும் வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.